பாருங்க பழத்தின் பெருசு. சிங்களத்துல அவகாடோன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து வெண்ணெய் பழம். அவ்வளவு சொல்லி சொன்னா நாச்சிமா கோயிலுக்கு பக்கத்துல தான் இந்த கடை. போட்டோவில் கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கிறோம். வணக்கம் ரோவலே, இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொன்னா எஸ்எஸ் சென்டர்ல தான் நிற்கிறோம். குறிப்பாக நல்லூர் பெருந்திருவிழா நடந்து கொண்டிருக்குது. இந்த காலப்பகுதியில தேர் திருவிழா அன்றைக்கு இங்க வந்து நிறைய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளநியை வந்து தானமா வழங்கி கொண்டிருப்பினோம். வருகின்ற பக்தர்களுக்கு இந்த கே கே எஸ் விதியால போற எல்லாருக்கும் தாகந்தீர இளநியை வழங்கி கொண்டிருப்பினோம். அந்த விஷயத்தை தான் சொல்ல இந்த வீடியோ. அதை விட இங்க இருக்கிற பழங்களின் விலைகளையும் காட்டுறேன். மற்றது இவருடைய கிளைகள் தான் வந்து கிட்டு பூங்காவில உங்களுக்கு தெரியும், மங்குஸ்தான், மற்றது ரம்புட்டான், இந்த மலிவு விலை பழங்கள் எல்லாம் காட்டினாங்க. இன்றைக்கு இங்க இருக்கிற நாச்சிமா கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற அதனுடைய கிளைந்த காட்சியில தான் காண்பிக்க வந்திருக்கிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து நிறைய பழங்கள் இருக்குது, மரக்கறி வகைகளும் சில சில இருக்குது. அதாவது உங்களோட பழ தேவைகள், அதாவது பழம் முக்கியமானது, ஊட்டச்சத்து நிறைந்தது. இதில் பற்றி தான் காட்ட போறோம். வணக்கம் அண்ணன்.
ஆ
பாருங்க, இதுல முதலாவது இந்த இதை பாப்போம். என்ன எவ்வளவு இந்த வத்தாளங்கள் போகுது?
இருநூற்றம்பது ரூபா
இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆஹ் எவ்வளவு கிலோ?
கிலோ.
கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. நீங்க வாங்கி சாப்பிட்டு கொள்ளணுமே இருக்கும். இதை விட முக்கியமா பார்க்கணும், இதுல உள்நாட்டு பழங்களும் இருக்கு, வெளிநாட்டு பழங்களும் இருக்கு. என்ன இதுல குறிப்பா சொல்ல போனா கொய்யா பழம் இருக்குது. கொய்யா பழம் எவ்வளவு போகுது கிலோ?
கிலோ இருநூற்றி எண்பது ரூபா.
பாருங்க, இருநூற்றி எண்பது ரூபாவாம். நீங்க பெருசு சிறுசு எல்லாமே இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும், கொய்யா பழம் கூடுதலா சேல் போறது என்ன அதிகமா வாங்கி வேணும். அதாவது இப்ப வந்து அந்த சுகர் வருத்தம்னு சொல்லி டயட், அதுக்காக டயபெட்டிஸ் இந்த நோய்க்காக வந்து கொய்யா பழம் வாங்கி கொண்டே இருப்பின தொடர்ச்சியா. அப்ப இருநூற்றி எண்பது ரூபான்றது ஒரு லாபமான விலை தானே. என்ன அதிகமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. அப்ப மற்ற விலைகளும் ஒவ்வொரு பழங்களா விலைகளை கேட்டுப்பாங்க. இதுல கிரேப்ஸ் இருக்குது, அதுக்கும் யாழ்ப்பாண கிரேப்ஸ் ஒரு கூடையில வச்சிருக்கணும் பாருங்க எப்படின்னு சொல்லி. என்ன விலை என்ன போகுது இது கிரேப்?
அது கால் கிலோ நானூறுரூவா.
கால் கிலோ நானூறு ரூபா. கால் கிலோ நானூறு ரூபா யாழ்ப்பாண கிரேப்ஸ் வந்து முதை சொல்லினா இது கொஞ்சம் புளிப்பு தட்டுறேன்னு சொல்லி இப்ப வந்து செய்கைகள் எல்லாம் சரியா செய்ய பண்ணி பழகி கொஞ்சம் இனிப்புன்னு சொல்லி என்ன. இதுல பாருங்க ரைகன் fruits இருக்குது பாருங்க, அழகா தான் இருக்கு ரைகன் fruits. இதெல்லாம் நல்ல ஒரு டேஸ்டான பழம், உங்களுக்கு தெரியும், நீங்க வாங்கி சாப்பிட்டு இருப்பீங்க. அங்கால பேஷன் ஃப்ரூட் இருக்கு. பேஷன் ஃப்ரூட் இப்ப சீசன் இல்லையே, என்ன சீசன் இல்லை, ஆனா இது விட்டமின் சி நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான பழம். அங்கால தொம்னேசி மாம்பழம் இருக்குது. மற்றது இது இது இருக்குது என்னென்ன போமக்ரேனேட் இருக்குது, அதாவது மாதுளம்பழம், எல்லா பழங்களும் இருக்கு. இதுல பாருங்க, அது பப்பாசி பழம் எவ்வளவு என்ன போகுது?
பப்பாசி கிலோ நூற்றி எண்பது ரூபாண்ணா.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க பழத்தின் பெருச கிலோ நூற்றி கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. பப்பாசி பழம் நல்ல லாபமா இருக்கு. பழமையா எல்லா பழங்களையும் விடையும் பப்பாசி பழம் லாபம் இருக்குது. உம் மற்றது ஓப்பன்டா பாப்போம். இங்கே பெசன் ஃப்ரூட் இருக்குது, ஆப்பிள் பிஎஸ்எம் இருக்கு. என்ன
ஆ
பிஎஸ் வந்து சிவ சிவப்பும் இருக்குது, அதை விட பச்சையும் இருக்கு, கிரீனும் இருக்கா? கிரீனும் இருக்கு, ரெட்டும் இருக்குது.
இது ஆயிரத்தி நானூறு.
இன்னொரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், பழங்கள் வந்து விலைகள் மாற்றம் ஏற்படுற. இதுல வந்து பழங்கள் வந்து உள்நாட்டு பழங்கள் வெளிநாட்டு பழங்கள் இருக்கு. இந்த வெளிநாட்டுல இருந்து வர பழங்களுக்கு தான் அந்த விலை மாற்றம் ஏற்படும். உள்நாட்டு பழங்கள் கிட்டத்தட்ட ஒரே விலையில தான் போகும். இருந்தாலும் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, இதுல ஆப்பிள் ஒவ்வொரு ஒரு இதுல இருக்குது. இப்ப இது எவ்வளவு அண்ணா போகுது?
இது மூணு எண்ணூற்றம்பது ரூபாண்ணா.
மூன்று எண்ணூற்றி ஐம்பது. இது மூன்று எண்ணூற்றி ஐம்பது. இது மூன்று எண்ணூறு.
மூணு எண்ணூறுரூவா. இது அஞ்சு எண்ணூற்றம்பது ரூபா.
அஞ்சு எண்ணூற்றி ஐம்பது கிரீன் ஆப்பிள். கொஞ்சம் கூட இது விரும்பி வாங்கி வேணும். அடுத்தது
அது அஞ்சு இருக்கு எழுநூறுவா.
அஞ்சு எழுநூறு. அடுத்தது
அடுத்தது அஞ்சு எண்ணூற்றம்பது ரூபா. மூணு இருக்குது எண்ணூற்றம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஐம்பது. ரெண்டு நாலு அஞ்சு வெரைட்டில இருக்கு. என்ன ஆப்பிள் எழுது இருக்கு. இதுல பெரிய கிரேப்ஸ் இருக்கு அவ்வளவு தம்பி? அது இம்போர்ட் என்ன?
ஐம்பது காய்க்கா அறுநூற்றம்பது ரூபா.
அது எவ்வளவு? அறுநூற்றி ஐம்பது ரூபா. அதை விட ஆரஞ்சு இருக்கு. ஆரஞ்சு எவ்வளவு போகுது தம்பி?
ஆரஞ்சு வந்து அஞ்சு இருக்குன்னா எண்ணூற்றம்பது ரூபா. பேக்
எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சு ஆரஞ்சு வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா கூடுதலா விரும்பி வாங்கி. சரி, வெள்ளரி பழம் கூட இருக்கு. வெள்ளரி பழம் எவ்வளவு அண்ணா போகுது?
கிலோ இருநூற்றி இருபது ரூபா.
அதாவது இந்த சூடு இதுக்காக வந்து வேண்டி சாப்பிட்றது என்ன கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
ம் இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா கிலோ. என்னன்னு சொன்னா அப்படியே வெடிச்சிருக்கு பழம். என்ன வெடிச்ச பழமாவே இருக்குது. நீங்க வேண்டி சாப்பிடலாம். பார்க்கவே தெரியும் பாருங்க, நல்ல பழம். இங்கால பார்ப்போம் அடுத்த இதுகளை மாம்பழம் இருக்கு. மாம்பழம் அவ்வளவு இந்த கோயில்களுக்கெல்லாம் அதிகமா யாழ்ப்பாணம் கருத்த குளமான் மாம்பழம் என்ன? யாழ்ப்பாணம் ஆயிரத்தி நானூறு கிலோ.
ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ.
ஆஹ் கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபாய். இப்ப வந்து கூடுதலா தனித்தனி பழங்களா இல்ல கிலோவா தான் விற்பனை ஆகுறது. அஹ் நீங்கள் அப்படி கிலோவா வாங்கிட்டு போகலாம். இங்கால பாத்தீங்கன்னா என்ன வட்டப்புருட்டு இருக்கு.
பட்டர் ஃப்ரூட்,
வட்டப்புருட்டா விசேஷமா சொல்லணும். இதை வந்து நோய் தீர்க்கிற பழம்னு சொல்லிவினோம். குறிப்பாக டாக்டர் மேரே இதை பரிந்துரைக்கிறதுன்னு சொன்னா இந்த பழத்தை வந்து நீங்க ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு உடல்ல அந்த வித்தியாசம் தெரியும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பழம் வந்து சிங்களத்துல அவகாடோன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து வெண்ணெய் பழம், அதை விட பட்டப்புருட்டுன்னு சொல்றது இங்கிலீஷ்ல. இதுல ஒரு சிறப்பான விஷயம் இருக்குன்னு சொன்னா இப்ப வந்து சொல்லுவீங்கன்னா கொழுப்புன்னு சொல்லி நம்ம அந்த இறைச்சி வகைகள் எல்லாம் சாப்பிட்டு உடல்ல கொழுப்புன்னு சொல்லினோம். இதுல இந்த வெண்ணெய் பழத்தை சாப்பிட்டா இந்த பேரே வெண்ணெய், அப்ப கெட்ட கொழுப்பை வந்து உடல்ல இருந்து நீக்கி நல்ல கொழுப்பை சேர்க்கும். இப்ப உடல் மெலிவான ஆட்கள் எல்லாம் இதை சாப்பிடுவீங்கன்னு சொன்னா நல்ல கொழுப்பு வந்து உடல்ல வந்து சேர்றதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பழத்தை வந்து இப்படி நாங்களும் வாங்கி சாப்பிட்றோம். நாங்களும் இப்ப வாங்க இல்லை, இது காயா இருக்கு, கொஞ்சம் பழுக்க விட்டு தான் இதை வாங்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடையில வச்சு பழங்களை விற்பனை செய்யறது. இது வந்து மொத்த விற்பனை ஹோல்சேல் கடையா வச்சிருக்கணும். எல்லாம் சேம் கடை தான். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இங்கே பாருங்க, இங்க வந்து ஹோல்சேலா அதாவது பத்தா பழம் இருக்குது, இங்கால வந்து அன்னாசி பழம் இருக்குது. மொத்த விற்பனையா இங்க இருந்து எல்லா பழங்களையும் வந்து சில பேர் வந்து ஹோல்சேலா வாங்கி கொண்டு போய் விற்பனை செய்வினோம். அதை பார்க்கணுமா இருக்கு பாருங்க, அழகா தான் எல்லாம் வடிவமைச்சிருக்கணும். இங்க வந்து என்னென்ன சாமான் தம்பி வேற வாரது ஹோல்சேலுக்கு வந்து நீங்கள் மொத்த விற்பனைக்கு என்னென்ன கொடுக்குற நீங்கள்?
கொய்யா, மங்குஸ்தான், மங்குஸ்தான், மங்குஸ்தான்.
கொய்யா, மங்குஸ்தான், அன்னாசி, வத்தக பழம்.
அன்னாசி பத்தாயிரம்.
கொய்யா, மங்குஸ்தான், அன்னாசி, வத்தக பழம். இந்த பழங்கள் வந்து இங்க அதிகமா வரும். இதை வந்து சிறு வியாபாரிகள் வந்து வாங்கி கொண்டு போய் விற்பனை செய்யணும். என்ன அப்ப இப்படியான வசதியும் செய்யணும். இதுல பாருங்க மூன்று கடை இருக்குது. ஒன்று வந்து அந்த இடத்திலேயே வந்து அங்கால பாத்தீங்கன்னா ரம்புட்டானும் மங்குஸ்தானும். அது ஏற்கனவே நான் வீடியோல காட்டினபடி அந்த இடத்துக்கு போய் காட்ட இல்லை. அந்த இடத்துல வந்து மலிவு விற்பனையில அள்ளி கொண்டு போற இடம். அதை விட நடுவில வந்து மொத்த விற்பனைக்குரிய இடம். அங்கால வந்து அதிகமான பழங்கள், எல்லா பழங்களும் இருக்குது. வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கி கொண்டு போற இடம். மூன்று கடை ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கணும். எவ்விடம் சொல்லி சொன்னா நாச்சிமா கோயிலுக்கு பக்கத்துல தான் இந்த கடை. கே கே யாழ்ப்பாணத்துல இருந்து கே கே வீதியால வரும் பொழுது இந்த கடை இருக்குது. நீங்க இந்த இடத்துக்கு வந்தா கதைச்சு பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவைக்கு பல கிளைகளும் இருக்குது. அது ஏற்கனவே நான் காட்டியிருக்கிறேன் வேறு வீடியோல. சரி, இவ்வளவுதான். நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியான மலிவு விலையில் உள்ள இதுகளை நீங்க பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னா தொடர்ந்தும் இது போல பதிவுகளை பார்க்க முடியும்.